yeh aatha aathorama vaariya, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் வா புள்ள. yeh aatha aathorama vaariya, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஆவாரம் பூவாக அல்லாம துள்ளாம அணைக்க துடிச்சிருக்கேன். அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கேன். தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, தழும்பு நினப்புக்கு அள்ளிக்கிறேன் நீ வாமா. மாறுல குளிருது சேர்த்து நானச்சா, திருமடி குளிரும் கட்டி பிடிச்சா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் வா புள்ள. yeh aatha aathorama vaariya, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு. பேசாதே கண்ணாலே என்னாடி அம்மாளே பாடுற வாட்டத்துக்கு. சிரிச்ச சிரிப்புல சில்லறையும் செதறுது, செவந்த முகங்கண்டு என் மனசு பதறுது. பவள வாயில தெரியுது அழக, பார்த்ததுமே மனசும் பட்டு துடிக்குது. yeh aatha aathorama vaariya, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் வா உள்ள. yeh aatha aathorama vaariya, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. செப்பு கோடம் தூக்கி போற செல்லம்மா, நான் விக்கி போறேன் தாகத்துல நில்லம்மா, நான் விக்கி போறேன் தாகத்துல நில்லம்மா. கக்கத்துல வச்ச கோடம் செல்லையா, இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா, இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா.
மூக்குத்தி போட்ட புள்ள முக்கா துட்டு பொட்டுக்காரி, நான் வருவேன் நடுஜாமோ நெனவா முழிச்சிருடி. மூக்குத்தி போட்ட புள்ள முக்கா தொட்டு பொட்டுக்காரி, நான் வருவேன் நடுஜாமோ நெனவா முழிச்சிருடி. நான் தான் முழிச்சிருந்தாலும் நாயுமல்லோ முழிச்சிருக்கும். நான் தான் முழிச்சிருந்தாலும் நாயுமல்லோ முழிச்சிருக்கும். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட வேணா, நல்ல மெத்தப்பட்டு தலையணைய தேடு. படுத்தா உறக்கம் வல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு. படுத்தா உறக்கம் வல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு. அவ அழுக நான் அழுக அண்ண புறா சேர்ந்தழுக. அவ அழுக நான் அழுக அண்ண புறா சேர்ந்தழுக. பாக்கு போட்டா செவக்கலையே வெத்தலையும் செவக்கலையே. பாக்கு போட்டா செவக்கலையே வெத்தலையும் செவக்கலையே. சந்தன கும்பாவுல சாதம் போட்டு உங்கையில, உங்களை நினைக்கையில உண்ணுறது சாதமில்லை. உங்களை நினைக்கையில உண்ணுறது சாதமில்லை. செப்பு குடம் தூக்கி போகிற செல்லம்மா, நான் விக்கி போகிறேன் தாகத்தில் நில்லம்மா. நான் விக்கி போகிறேன் தாகத்தில் நில்லம்மா. கக்கத்தில் வச்ச குடம் செல்லையா, இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா. இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா.